ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னடா கும்பாபிஷேகம்னு சொல்லிட்டு இருட்டாக இருக்கிற இடத்த காட்டாலே நினைக்காதீங்க. இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ பல்லாக்கு வந்து இங்கே பாறைக்கு வந்திருக்கு. இங்கே தான் சாமி மிதிச்ச பாறைன்னு சொன்னாங்க. இங்கே வந்து சாமி வந்து விளையாடுற இடம் அப்படின்றனால குதிரையை அலங்கரித்து கொண்டு வந்தாங்க. இந்த பாட்டி வந்து ஒரு ஒரு கதையும் சொல்லிகிட்டே இருந்தாங்க உட்காந்துருக்கும்போது. பல்லாக்கு ஒரு நாலு பசங்க தூக்கிட்டு வந்தாங்க. அது வந்து சாமி வந்து ஒரு பக்கம் அவங்கள இழுத்துட்டு போகுது. அப்படி இருந்து கொண்டு வந்து அந்த இடத்துல இறக்கி வச்சுட்டு சாமி இப்போ கும்பிட்றக்காக எல்லாம் உட்காந்துருக்காங்க. இப்போ நாங்கள்லாம் வந்து சைடில் ஒரு தோப்பு இருக்குது, அதுக்கு வந்து மண் அணை கட்டியிருப்பாங்கல்ல, அந்த கம்பி வேலி, அது மேலே ஏறி உட்காந்துருக்கேன். ஏன்னா அந்த பல்லாக்கில் வந்து அப்படி இழுத்துட்டு போகுது சாமி. அங்கே உட்காந்துருக்கோம். இப்போ வந்து தீபம் வந்து காட்டுறாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சாமியெல்லாம் அழைச்சாங்க. தம்பி இப்படி குலவை போட்டுக்கிட்டே இருக்கான். எல்லோரும் குலவை போடும்போது இவனும் சேர்ந்து குலவை போடுறான். இப்போ வந்து நாங்களும் போய் சாமி கும்பிட்டு திருநீர் வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியாக நாகக்கன்னி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. என்ன வேண்டுனாலும் கண்டிப்பாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் வீடியோ பார்த்து உங்களுக்கு ஏதாவது நடக்கு அப்படின்னா கண்டிப்பாக வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடத்தி வைப்பாங்க அந்த ஆத்தா. திருநீர்லாம் கொடுத்துட்டு திருநீர்லாம் வச்சுட்டு அம்மாவும் வச்சுட்டாங்க. இப்போ எல்லோரும் வந்து நீ அடுத்து கிளம்பிட்டாங்க. நீ அந்த பல்லாக்கு வந்து அதுக்கு கிழக்க வந்து ஒரு வாய்க்கா இருக்குது, தண்ணி இருக்குது. அங்கே ஒரு காளியம்மன் கோவில் இருக்குது, அங்கே போய் விளையாடுமா. இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். பாப்பாவுக்கு ஒரே ஜாலி, ஒரே குஷியாக தான் இருந்தாங்க. ஏன்னா அந்த கொட்டு சவுண்டுக்கு, பாட்டு சவுண்டுக்கு லைட் செட்டிங்கெல்லாம் போட்டிருக்காங்களா, அதனால ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. இப்போ அடுத்து வந்து அம்மா வந்து தண்ணி தெளித்து விடணும். இப்போ போலை எடுத்துகிட்டு வர்றாங்க. அதனால் வந்து அம்மா தண்ணி தெளிக்கிறக்காக எங்கள் வீட்டுக்காரர் வந்து த தொட்டியிலேருந்து தண்ணி மாற்றி கொடுத்துட்ருக்காங்க. அந்த போலையில் தான் வந்து சாமியோட பொருளாக இருக்குது. போலையும் சப்பாரமும். போலை வந்து பூசாரி கொண்டுட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு அருள் இறங்கி. சப்பாரம் வந்து நாலு பசங்க மேலே சாமி இறங்கி அவங்க தூக்கிட்டு வந்தாங்க. மற்ற யாருனாலையும் தூக்க முடியாதான். சப்பாரம் சப்பாரம்னு சொல்லிட்டு இருக்கேன், சாரி பல்லாக்கு, எல்லாத்துக்கும் அதுதான் புரியும். நாங்கள் எங்கள் ஊர் சைடில் சொல்கிற மாதிரியே சொல்லிகிட்ருக்குறோம். அம்மா வந்து இப்போ தண்ணி தெளிச்சு விட்றாங்க. சாமி இந்த வழி தான் நடக்குதா வருமா, அதனால வந்து தண்ணி தெளிச்சு விட்டுட்ருக்குறாங்க. இப்போ வந்து வண்டி வந்துடுச்சு. அடுத்து வந்து குதிரை வந்து இப்போ அடுத்து குதிரையை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அங்கேருந்து. நம்ம தண்ணி தெளிச்சு விடணுன்றக்காக முன்னாடியே நாங்கள் வந்து வந்துட்டோம் வீட்டுக்கு. அம்மாவும் பாப்பா தம்பியெல்லாம் வந்து போய் சாமி கும்பிட போயிட்டாங்க. குதிரை நம்ம வீட்டு முன்னாடி நிற்கிது பாருங்களேன். நின்று அங்கே சாமி கும்பிடணும். இப்போ அந்த பல்லாக்கு வந்து அங்கே போய் விளையாண்டுட்டு இன்னும் எப்போ வரும்னு தெரியாது கோயிலுக்கு. நைட்டு பன்னெண்டு மணி கூட ஆகுமா. இப்போ மணி வந்து பத்து மணி ஆயிருக்கு. பன்னெண்டு மணியோட ஆகுமா. அதனால் வந்து நாங்கள்லாம் சரி கோயிலுக்கு போயிட்டு இந்த பேலை ஃபஸ்ட்டு கொண்டு போய் வைப்பாங்க போலை. இந்த போலையை வந்து ஃபஸ்ட்டு கொண்டு போய் வைப்பாங்க. அங்கே சாமி இறக்கிட்டு இந்த போலை கொண்டுட்டு போ கொண்டுட்டு போகிறாங்க பார்த்தீங்களா அங்கே.
தலையில் வச்சு இப்போ இவங்களும் வந்து கொஞ்ச நேரம் கொட்டு நம்ம வந்து வீட்டு முன்னாடி அடிச்சுட்டு அதை நம்ம வீட்டு முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டுட்டு போவாங்க. நின்றுட்டு அப்படியே நடந்துட்டாங்க. அம்மா, தம்பி, பாப்பா எல்லாமே அப்படியே வந்து அவங்களோடயே போகிறாங்க. என்னைய கூட்டிகிட்டு தான் போனாங்க. நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணதுக்காக பின்னாடி அவங்க பின்னாடி போயிட்டுருக்கேன். அம்மா, தம்பியெல்லாம் தம்பி கூட வர்றான். குழவை போடுவான் பாருங்களேன். இப்போ எல்லோரும் அங்கே குழவை போடும்போது, சாமி அழைச்சி குழவை போடும்போது இவனும் குழவை, அது குழவை அம்மா போட சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பாப்பா சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. அது வெக்கம் வேறு வந்துச்சு அவங்களுக்கு. நாங்கள் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், அதில் போட போகிறோன்னே அவங்க வந்து தலையை கீழே குமிஞ்சிக்கிட்டே வந்தாங்க. ஏன் குழவை போட்டுக்கிட்டே இருந்தாங்க கடைசி வரைக்கும். இப்போ வந்து கோயிலுக்கு போய் அங்கே கோயிலில் சூப்பராக ஜோடிச்சிருந்தாங்க. லைட் ஃபுல்லாக லைட் செட்டிங்காக வச்சுருந்தாங்க. பாப்பா அதை தூங்கலை. நைட்டு பத்து மணி பத்தரை ஆயிடுச்சு, இன்னும் தூங்கலை அவங்க. ஃபுல்லாக நல்லா வந்து ஜோடனையாக இருக்கிறத வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் வந்து எது வேண்டும்னாலும் இப்போ வந்து வீடியோ பார்க்குறவங்க வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக அது நடக்கும். எனக்கு கோயில் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு கேட்டால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து கோயிலுக்கு உள்ளே வந்துட்டோம் நாங்கள். கோயில் ஜோடிச்சிருக்காங்க பாருங்களேன், ரொம்ப அழகாக ஜோடிச்சிருந்தாங்க. உள்ளே வந்துட்டோம். லைட் செட்டிங் சூப்பராக இருந்துச்சு. அப்பாவை காணோம் ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவை காணோம் காணோன்னு தேடிட்டு இருந்தா. இங்கே பாருங்கள், கோயிலில் உட்காந்துருக்காரு. இது அத்தை, அப்பாவோட அக்கா. மாமா உட்காந்துருந்தாங்க. இது மாமா பையன், அவங்க ம அவங்க ஒய்ஃப் இருந்தாங்க. இப்போ வந்து அந்த பேழை எடுத்துகிட்டு போலையை எடுத்துகிட்டு வந்து கோயிலை சுற்றி வர்றாங்க போலையில். இவங்களும் அம்மாவும் பாப்பாவும் மட்டும் சுற்றி வந்தாங்க. எங்களை கூப்பிட்டாங்க. தம்பிக்கு ஒரே ஆட்டம் கொட்டு சவுண்டுனால. இப்போது கோயிலை சுற்றி வந்து உள்ள கோயிலுக்குள்ளே கொண்டுட்டு போயிட்டாங்க கொண்டுட்டு போயிட்டாங்க. இதில் தான் சாமியோட வந்து ஜுவல்ஸு இதெல்லாமே இருக்குது. நீ போய் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அந்த குதிரை கூட்டிகிட்டு வந்தாங்களா, அந்த குதிரை நிற்கிது. இப்போ அடுத்து வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு அடுத்து நமக்கு என்ன வேலை, சாமி கும்பிட்டாச்சு, நீ அடுத்து சாப்பிட வேண்டியதான் அந்த மாதிரி சாப்பாடுக்கு அன்னதானம் போட்டாங்களா, உட்காந்துட்டோம். சாமி சாப்பாடு கிடைக்குமா? எல்லோரும் உட்காந்துட்டோம் லைனில் கீழே உட்காந்துட்டோம். டேபிள் போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் கீழே உட்காந்துட்டாங்களா, சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே கீழே உட்காந்துட்டோம். எல்லோரும் சாப்பிட்டு இருந்தனால வந்து கிளிப் எடுக்க முடியல, ஏதாவது நினச்சிக்குவாங்களோ என்னென்னு. கடைசியாக நான் ரச சாப்பாடு வாங்கும்போது மட்டும் ஒரு கிளிப் எடுத்தேன். தம்பி சாப்பிட்டு முடிச்சா. இப்போ அவ்வளோதான். அங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இனி அடுத்த நாள் வேறு நோன்பு இருக்குது. அதனால வந்து காலை நேரமே போகணும். இப்போ மணி வந்து பதினோரு மணி ஆகுது வீட்டுக்கெல்லாம் வரும்போது. இன்னும் கோயிலில் வந்து எல்லோரும் சாப்பிட்ருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்டனால இப்போ வந்து நம்ம வீடு இங்கே பக்கத்தில் தானே இருக்குது, அதனால வந்து நடந்தே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டோம். இதெல்லாம் பைக்கில் வண்டி வச்சு அப்படி போயிட்டுருந்தாங்க. பாப்பாக்குங்க பாருங்க, குஷியை பாருங்கள், ஒரே டான்ஸு ஒரே கொண்டாட்டம் இப்படியே தான் இருந்தாங்க பாப்பா.
அது வந்து அத்தை ப மாமா பையன் அவங்க ஒய்ஃப் போகிறாங்க. அப்பா, தம்பி, அம்மா, மாமா, அத்தை எல்லாருமே. அதில் ஒரு ரெண்டு அக்கா வேறு அம்மாவுக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. இந்த இந்த ரெண்டு அக்கா தான் க்ரீன் கலர் சாரியும் இந்த ப்ளூ கலர் சாரியும். அவங்க வந்து அம்மாவுக்கு வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. வேறு கோயிலுக்கு வந்து அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. பக்கத்து ஊரில் வந்து இருக்கோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க. அப்பா வந்து எல்லாத்துக்கும் சரி பார்த்து போயிட்டு வாங்க, மாமா வீடு பக்கத்தில் தான் இருக்குது, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் சொல்லிட்டு வந்துட்டாங்க. அந்த அக்காங்களும் சரி நாங்கள் போயிட்டு காலையில் வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுதான் மாமா, அதான் அத்தை. இது வந்து மாமா பேர பையன். தம்பி பேர் வந்து தீரன். சாமியெல்லாம் கும்பிட்டோமா, நல்லா இருக்குது. காலையில் வந்து பார்க்கலாம், காலைல நோம்புக்கு வரலாம், காலையில் கடைசி நோம்பு இருக்குது, அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு நாங்கள் எல்லோரும் வந்துட்டோம். அம்மா, அப்பா உட்காந்துருக்காங்க, தம்பி, அவங்க அப்பாவோட பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அடுத்த நாள் கிளிப் பார்த்துட்ருக்கீங்க நீங்கள். என்னடா நைட் காட்டினா அதுக்கப்புறம் நல்லா வெளிச்சமாக காட்டுறான்னு பார்க்குறீங்களா? காலைல இப்போ வந்து எல்லாம் பொங்கல் வச்சிட்ருக்காங்க அந்த பாறையில். நைட்டு வந்து இது பல்லாக்கு போச்சு இல்லையா, அங்கே வந்து பொங்கல் வச்சிட்ருக்காங்க. நாங்களும் போயிருக்கணும். காலைல நைட்டு தூங்கினது லேட்டாக தான் தூங்கணுமா குழந்தைய வச்சுட்டு. காலைல அதனால எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இனிமேல் தான் கிளம்பி போகணும். பூச்சட்டி ஏந்தி வந்துட்டுருக்காங்க, காட்டுறேன் பாருங்கள். பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. சு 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 அம்மா தண்ணி தெளிக்க போகிறாங்க. இப்போ எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பூவோடு எடுத்துகிட்டு எல்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்க. அம்மாவும் தம்பியும் பாப்பா மூணு பேருமே கோயிலுக்கு போயிட்டாங்க. நம்ம நீ கிளம்பிட்டு குளிச்சுட்டு நீ கிளம்பிட்டு தான் போகணும் கோயிலுக்கு. கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா பாப்பா கையில் இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? அந்த பூவோடோட அம்மா போயிட்டு திரும்ப வந்துட்டாங்க. வந்து கிளம்பிட்டோம் எல்லாருமே. அங்கே கோயிலில் பாருங்கள், நைட்டு வந்து இந்த பூ அலங்காரம் பண்ணியிருக்காங்க. கூட்டத்தில் வந்து சரியாகவே என்னால் எடுக்க முடியல, அதனால் காலைல எடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு. இப்போவுமே வந்து அங்கே வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க விளக்கெல்லாம் போட்டு.
இன்னும் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. பல்லாக்கு வந்து ஊர்வலம் போயிடுச்சு.
மனசார வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம். பல்லாக்கு வந்து ஊர்வலமாக போயிருக்குது, பக்கத்து ஊருக்கு வந்து போயிருக்குது. இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்குது. என்னன்னா, ஒரு ரெண்டு கோழி ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்து கோழி குட்டியாக ரொம்ப குட்டியாக இருக்கும்போது வாங்கி விட்டது. அது கொஞ்சம் பெருசாக இருந்தது, கேறிட்டு இருந்துச்சு. சரி முட்டை வைக்க தான் கேறுது போல், எப்போ முட்டை வைக்குன்னு தெரியல தெரியலங்க. காலையில் இருந்து அம்மா காலவே சுத்த, வீட்டுக்குள்ளே வர, வெளியே போக, வீட்டுக்குள்ளே வர இப்படியே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கூடையில் போட்டு அம்மா கமுத்தி வச்சுட்டு தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். முட்டை போட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காட்டுறேன். கொண்ட கொண்ட கீழே உடஞ்சிரு உடஞ்சிருப்பா.
அம்மா கொஞ்சம் அரிசி வேணுமா? அரிசி போடுமா. சரி போம்மா. ம்.
இப்போ அந்த நைட் ஆயிடுச்சு. இப்போ எதுக்கு அம்மா தம்பியெல்லாம் நிற்கிறாங்கன்னா, சாமி வந்து அலங்கரித்து ஒரு டிராக்டரியில் வச்சு இப்போ ஈவினிங் வந்து இப்போ எல்லா ஊருக்கும் போகும். பல்லாக்கு இல்லை, பல்லாக்கு வந்து சாமி எடுத்து இந்த மாதிரி ஜோடனைலாம் பண்ணி ஊர்வலமாக போவாங்க. ஊர்வலமாக போயிட்டு இப்போ அங்கே போயிட்டு வர்றதுக்கே வந்து இப்போ பன்னெண்டு ஒரு மணி ஆயிருமா கோயிலுக்கு திரும்ப வர்றதுக்கு. ஏன்னா லாரி வச்சு எல்லாருமே ஆளுகள்லாம் லாரியில் ஏறி போகிறாங்க. இப்போ வந்து கட்டளை வந்து ஊருக்குள்ளே வந்துடுச்சு. கட்டளைன்னா வந்து அதான் சாமியை வந்து ஊர்வலமாக கொண்டு போனாங்களோ அந்த இதுதான். பசங்கள்லாம் சலங்கையெல்லாம் கட்டிக்கிட்டு சூப்பராக இந்த வந்து பூச்சட்டி ஏந்தி சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. அவ்வளோதான், நாங்களும் சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ பாப்பாவை பாரு, சாமி கும்பிட்டுருக்காங்க. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
சாமி கும்பிட்றீங்களா? சாமியா?
நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.